ஒரு நிலத்தடி நீரோட்டம் பார்த்து ஒரு போர் போட்டால் நம்மளுக்கு இந்த தண்ணி பிரச்சனை வராது. இப்போது நான் நிலத்தடி நீரோட்டம் பார்க்குறேன், நீ என்ன தான் வச்சு நிலத்தடி நீரோட்டம் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் கூப்பிடல. மக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு என்னன்னு கேட்டால், நம்ம நீரோட்டம் Borewell அமைக்க சொல்ல புதுசாக ஒரு சைட்டு வாங்கிட்டு ஒரு இடம் வாங்கிட்டு வீடு கட்டும் போது, ஒரு Borewell அமைக்கும் போது, ஒரு waterdiviner, ஒரு நிலத்தடி நீரோட்டம் பார்க்குற உங்கள் ஏரியாவில் கேட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீரோட்டம் பார்க்குற யாருன்னா இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அவரை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை பண்ணி நம்ம Borewell அமைச்சோம்னால் நம்ம போர்வெல்ல ஒரு நிலத்தடி நீரோட்டம் உள்ள ஒரு போர்வெல்லாக இருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டால், ஒரு 2 வருஷம் கழிச்சு, 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு தண்ணி இல்லாமல் போச்சுன்னா திருப்பி நம்ம ரீபோர் போடவே முடியாது. ஏன்னா நீங்கள் தான் சுற்றி இடம் விடலையே, மேக்ஸிமம் விட மாட்டுறாங்க இல்லையா? அதே போல் திருப்பி ரீபோர் போட முடியாது. அதுக்காக தான் இந்த ஃபஸ்ட்டு இந்த வீடியோவே ஃபஸ்ட்டு வந்து நண்பர்கள் அனைவருக்கும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த மாதிரி நிலத்தடி நீரோட்டத்தை.